வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு ம், கொஞ்சம் வித்தியாசமான ஆனா ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். பரமஹம்ச யோகானந்தரோட சில போதனைகள் பத்தின ஒரு வீடியோவை பார்த்தோம். அதிலிருந்து கிடைச்ச தகவல்களை வச்சு பாலியல் ஆற்றலோட ஆன்மீக பக்கத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா.
இப்போ பாலியல் ஆற்றல்னுடனே நமக்கு உடல் இன்பம் தான் ஞாபகம் வரும் இல்லையா? ஆனா அதுவே உங்க ஆன்மீக விழிப்புணர்ச்சிக்கு ஒரு முக்கியமான திறவுகோல்னு சொன்னா எப்படி இருக்கும்?
ம் இதுதான் சுவாரஸ்யமான கேள்வி.
ஆமா, அந்த வீடியோல சொல்ற மாதிரி இந்த ஆற்றலை சும்மா அடக்கிறதோ இல்ல கவனக்குறைவா வீணாக்குறதோ இல்லாம இதை எப்படி ஒரு ஏணி மாதிரி, ஒரு கருவி மாதிரி பயன்படுத்தி உயர் உணர்வு நிலைக்கு போறது, இத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா. நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆதாரங்கள், குறிப்பா யோகானந்தரோட பார்வை என்ன சொல்லுதுன்னா, பாலியல் ஆற்றல்ங்கிறது வெறும் உடல் சார்ந்த விஷயம் இல்ல, அது ஒரு தெய்வீக சக்தி.
தெய்வீக சக்தியா?
ஆமா, பிரபஞ்சத்தோட படைப்பு சக்தியோட ஒரு சின்ன பொறி மாதிரி. யோகானந்தர் இத பிராணா அல்லது உயிர் சக்தி அப்படிங்கிறார். இப்போ பாருங்க, ஒவ்வொரு அணுவுலையும் நட்சத்திர கூட்டங்கள்லயும் ஏன் நம்ம அன்புலயும் கூட ஒரு படைப்பு சக்தி இயங்கிட்டு இருக்குதானே?
ஆமா, இருக்கு.
அதே சக்தி தான் இதுவும். கேள்வி என்னன்னா, இந்த சக்தி வாய்ந்த ஆற்றலை எப்படி சரியா உணர்றது, எப்படி கட்டுப்படுத்துறது, ரொம்ப முக்கியமா இதை எப்படி ம், ஆன்மீக ஒளியா மாத்துறது, அதத்தான் இப்ப நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி, அப்போ நீங்க சொல்றத பார்த்தா பாலியல் ஆற்றலும் ஆன்மீக ஆற்றலும் ரெண்டும் வேற இல்லையா? அந்த வீடியோவும் அதான் சொல்லுது, ஒரே ஆற்றலோட ரெண்டு வெவ்வேறு நிலைகள்னு. இது கேட்க கொஞ்சம் குழப்பமா இருக்கே. இது எப்படி நம்ம சுலபமா புரிஞ்சுக்கிறது?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். குழப்பம் வர்றது இயல்புதான். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம விழிப்புணர்வு, நம்ம கான்ஷியஸ்னஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கும்போது இந்த சக்தி கொஞ்சம் அடர்த்தியா வெளிப்படையா தெரியுது.
வெளிப்படையானா?
அதாவது ஆசைகள், பற்றுதல்கள், புலனின்பங்கள் வழியா வெளிப்படுது. இதுதான் நாம பொதுவா உணர்ற நிலை. ஆனா அதே சக்திய நாம கொஞ்சம் விழிப்புணர்வோட, ஒரு உயர்ந்த நோக்கத்தோட, அதாவது அன்பா இருக்கலாம், பக்தியா இருக்கலாம், அந்த நோக்கத்தோட உள்நோக்கி திருப்ப முயற்சிக்கும் போது, ஆமா, உள்நோக்கி திருப்பும்போது அதுவே லேசானதாகவும் நுட்பமானதாகவும் மேல் நோக்கிய பயணமாகவும் மாறுது.
உள்நோக்கி திருப்பும்போது?
அப்படி மாறும்போது அது நம்ம உடம்புல இருக்கிற உயர் உணர்வு மையங்களை, சக்கரங்களை தூண்டிவிடுது. இது வேற வேற சக்தி இல்ல, புரியுதா? ஒரே சக்தியோட அதிர்வெண், அதாவது வைப்ரேஷன் மாறுதுன்னு சொல்லலாம்.
ஓஹோ, அப்படியா? இது புதுசா இருக்கே. சரி, அப்போ குண்டலினின்னு ஒரு வார்த்தை அடிக்கடி வருது யோக மரபுல. அந்த வீடியோலயும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, முதுகெலும்போட அடியில பாம்பு மாதிரி சுருண்டு கிடக்கிற சக்தி அப்படின்னு. அப்படின்னா என்ன? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆமா, குண்டலினிங்கிறது யோக மரபுல ரொம்ப ஆழமான ஒரு விஷயம்.
சுருக்கமா சொன்னா, இது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் முதுகெலும்போட அடியில, அதாவது மூலாதார சக்கரம்னு சொல்லுவாங்க, அங்க தூங்கிட்டு இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான தெய்வீக ஆற்றல்.
தூங்கிட்டு இருக்கா?
உம் அப்படிதான் உருவகப்படுத்துவாங்க. அதை ஏன் பாம்பு மாதிரி சொல்றாங்கன்னா, அது விழிச்செழும்போது பாம்பு மாதிரி மேல் நோக்கி வளைஞ்சு நெளிஞ்சு போறதால அப்படி ஒரு உருவகம். சரியான பயிற்சி மூலமா.
என்ன மாதிரி பயிற்சி?
அதாவது கொஞ்சம் சுயக்கட்டுப்பாடு, அப்புறம் பக்தி, முக்கியமா சில மூச்சு பயிற்சிகள், கிரியாயோகா மாதிரி நுட்பங்கள் மூலமா இந்த சக்திய மெதுவா எழுப்பி நம்ம உயர் மையங்களுக்கு கொண்டு போக முடியும்.
அப்படி கொண்டு போனா?
அப்படி போகும்போது அது ஒரு விதமான தெய்வீக ஐக்கியத்தையும் ஒரு பேரானந்தத்தையும் கொடுக்கும். ஆனா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால தான் ஆன்டிகமெண்டே பழைய காலத்துல இத ரொம்ப ரகசியமா வச்சிருந்தாங்க. ஏன்னா சரியா புரியாம தப்பா கையாண்டா அதுவே நம்மள இன்னும் ஆசைகள்ல சிக்க வச்சிடும்.
ஓ, அப்படியா?
ஆனா சரியான புரிதலோட, மரியாதையோட, விழிப்புணர்வோட கையாண்டா இது ஞானத்துக்கான ஒரு ஏணி மாதிரி, ரொம்ப பவர்ஃபுல்.
இந்த சக்திய உள்நோக்கி மேல் நோக்கி திருப்புறதுன்னு சொன்னீங்க. இதுக்கு கரண்ட் உதாரணம் ஒண்ணு அந்த வீடியோல இருந்துச்சு. அது நல்லா எளிமையா புரியுற மாதிரி இருந்துச்சு. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா ஆமா அந்த மின்சார உதாரணம் வந்து புரிஞ்சிக்க ரொம்ப உதவியா இருக்கும். இப்போ கொஞ்சம் கரண்ட் அங்க இங்க செதறி இருந்தா அது ஒரு சின்ன பல்ப கூட முழுசா எரிய வைக்க கஷ்டப்படும் இல்லையா?
ஆமா.
ஆனா அதே கரண்ட்ட ஒருமுகப்படுத்தி சரியா வழி நடத்துனா, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வழியா கொண்டு போனா அது ஒரு பெரிய நகரத்துக்கே வெளிச்சம் கொடுக்கும். நம்ம உள்ள இருக்கிற ஆற்றலும் அப்படித்தான்.
ம்.
அது சிதறி வெளி உலகத்துல இருக்கிற சின்ன சின்ன புலன் இன்பங்கள்ல வீணாகும்போது அதோட சக்தி குறைஞ்சு போகுது, அதோட வீரியம் கம்மியாகுது. அதே சமயம் இத வலுக்கட்டாயமா அடக்க முயற்சி பண்ணா, சப்ரெஷன், அதுவும் சரியில்ல.
ஏன் சரியில்லை?
ஏன்னா அப்படி அடக்கும்போது உள்ளுக்குள்ள ஒரே பதற்றம், விரக்தி, சில சமயம் கோபம் கூட வரும். இதுவும் எதிர்மறையான விளைவுதான். இன்னொரு பக்கம் மிதமிஞ்சி இன்பத்துல மூழ்கினாலும் இன்டெலிஜென்ஸ், அந்த சக்தி கொஞ்ச நேரத்துல எரிஞ்சு போயிடும். அப்புறம் சோர்வு தான் மிஞ்சும்.
சரிதான்.
இந்த ரெண்டு உச்சநிலைக்கும் நடுவுல ஒரு பாதை இருக்கு. அதுதான் உருமாற்றம், டிரான்ஸ்மியூட்டேஷன். இங்க தான் நம்ம பாலியல் ஆற்றலை வெறும் சக்தியா பார்க்காம அத ஒரு ஆன்மீக சக்தியா, ஒரு அமிர்தமா மாத்துறோம்.
ஒரு மாற்றம். அப்போ இது அந்த சக்தியை மறுக்கிறது இல்லையா?
இல்லவே இல்ல. இது மறுக்கிறது இல்ல, அதோட திசைய மாத்துறது, ரீடைரக்ட் பண்றது. எப்படின்னா, நம்ம சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிக்கும் போதும், நம்ம கவனத்தை முதுகெலும்போட அடிவாரத்துல கொண்டு வரும் போதும், அங்க இருக்கிற அந்த தெய்வீக சக்தியை நம்ம அங்கீகரிக்க ஆரம்பிக்கிறோம். அதுவே முதல் படி, அங்க இருக்கிற அந்த ஆற்றலை உணர முயற்சி பண்றது.
ஓகே. இது வெறும் உடல் ரீதியான உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டதுன்னு நீங்க அழுத்தி சொல்றீங்க. அந்த வீடியோல கூட ஒளியின் பரவசம், ஆர்காசம் ஆஃப் லைட், இல்லனா பிரபஞ்ச பரவசம், காஸ்மிக் ஆர்காசம், இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் வருது. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஹா, இதுதான் இந்த விஷயத்தோட மைய புள்ளின்னு சொல்லலாம், அந்த கிரக்ஸ். இந்த ஆற்றல் மேல் நோக்கி போற பயணம் இருக்கே, அது வெறும் உடம்புல மட்டும் நடக்கிற விஷயம் இல்ல. நம்ம சூக்ஷ்ம உடம்புல, சட்டில் பாடியில சுஷும்னான்னு ஒரு மையமான ஆற்றல் பாதை இருக்கு, முதுகெலும்ப ஒட்டி. அது வழியாதான் இந்த குண்டலினி சக்தி மேலே ஏறுது.
சுஷும்னா வழியா?
ஆமா. அப்படி ஏறும்போது அது வழியில இருக்கிற ஏழு முக்கியமான ஆற்றல் மையங்களை, அதாவது சக்கரங்களை ஒன்னொன்னா மலர வைக்குது. ஒவ்வொரு சக்கரமும் ஒரு உயர் உணர்வு நிலைக்கான கதவு மாதிரி.
ஏழு சக்கரங்களா?
ஆமா, முக்கியமா ஏழு. முதல்ல அடியில இருக்கிற மூலாதார மையம், ரூட் சக்கரம் விழிக்கும்போது ஒரு விதமான ஸ்திரத்தன்மை, பாதுகாப்பு உணர்வு வருது. நம்ம பூமி மேல உறுதியா நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல், ஒரு கிரவுண்டிங்.
ஓகே.
அடுத்து கொஞ்சம் மேல சுவாதிஷ்டான மையம், சாக்ரல் சக்கர திறக்கும்போது அதே ஆற்றல் படைப்பாற்றலா மாறுது. உணர்வுகள் ஒரு கடல் மாதிரி பெருகுது. சாதாரண ஆசை கூட ஒரு தெய்வீக ஏக்கமா மாற ஆரம்பிக்குது. ஒரு கிரியேட்டிவிட்டி வெளிப்படும்.
ம்.
அதுக்கு மேல தொப்புள் கிட்ட இருக்கிற மணிப்பூரக மையம், சோலர் பிளெக்சஸ் சக்கர விழிக்கும்போது மன உறுதி, நம்மளோட தனிப்பட்ட சக்தி, ஒரு நோக்கம், பர்சனல் பவர் எல்லாம் பிரகாசமாகுது. சந்தேகங்கள் விலகுது, ஒரு தைரியம் வருது. முக்கியமா இதய மையம், அனாஹதா சக்ரா. இது திறக்கும்போது அதே பாலியல் ஆற்றல் அன்பா, கருணையா மாறுது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத எல்லையற்ற அன்பு, யூனிவர்சல் லவ் மலருது. இங்கதான் அந்த ஒளியின் பரவசத்தோட முதல் சுவைய உணர முடியும்னு சொல்றாங்க.
முதல் சுவையா?
ஆமா, இது உடல் சார்ந்ததில்ல, உள்ளுக்குள்ளேயே விரிவடைகிற ஒரு ஆனந்தம், ஒரு அமைதியான ஆனந்தம்.
அடுத்து?
தொண்டைக்குழியில இருக்கிற விஷுத்தி மையம், த்ரோட் சாக்ரா விழிக்கும்போது ஆற்றல் உண்மையான சக்தி வாய்ந்த பேச்சா, கம்யூனிகேஷனா வெளிப்படுது. நம்ம வார்த்தைகள்ல ஒரு சக்தி வருது. நம்மள நாம சரியா வெளிப்படுத்த முடியுது.
ம்.
புருவ மத்தியில இருக்கிற ஆக்ஞா மையம், தேர்ட் ஐ சாக்ரா திறக்கும்போது ஆற்றல் தூய விழிப்புணர்வா, உள்ளுணர்வா, இன்ட்யூஷனா, தெய்வீக பார்வையா மாறுது. வெளியில பாக்குறத விட உள்ளுக்குள்ள ஆழமா பார்க்க ஆரம்பிக்கிறோம். இங்க உணரப்படுற பேரானந்தம் ஒளி அலைகள் மாதிரி இருக்குமா. இதுதான் உணர்வின் பிரபஞ்ச பரவசம்னு சொல்லலாம்.
பிரபஞ்ச பரவசம்.
கடைசியா உச்சந்தலையில இருக்கிற சகசிரார மையம், கிரவுன் சக்ரான்னு சொல்லுவாங்க. இங்க அந்த ஆற்றல் பிரபஞ்ச பேரறிவு கூட இணையுது.
இணையுதா?
ஆமா, நானுங்கிற அந்த தனிப்பட்ட உணர்வு கரைஞ்சு போகுது. தேடுற நாமளே தேடப்படுற பொருளா மாறிடுறோம். ஒரு முழுமையான ஒன்றிணைதல். இதுதான் இறுதி ஒளியின் பரவசம். இது வெறும் சந்தோஷம் இல்ல, இது ஆழ்ந்த அமைதி, நிசப்தம், படைப்போடவே ஒன்றி போற ஒரு நிலை.
அப்பா, கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ இது நாம பொதுவா புரிஞ்சுக்கிற உடல் ரீதியான உச்சக்கட்ட இன்பத்திலிருந்து முற்றிலும் வேறானதுன்னு சொல்றீங்க. அது கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடும். இது அப்படி இல்லையா? இது ஒரு நீடித்த அனுபவமா?
ஆமா ஆமா, முற்றிலும் வேறானது. நீங்க சொன்ன மாதிரி உடல் இன்பம் தற்காலிகமானது. அது பெரும்பாலும் புலன்களை சார்ந்தது.
ஒரு உச்சத்துக்கு அப்புறம் சில சமயம் ஒருவித சோர்வை கூட கொடுக்கும். சக்தி வெளியில செலவாகுது இல்லையா?
ஆமா.
ஆனா யோகானந்தர் சொல்ற மாதிரி இந்த ஆன்மீக ஐக்கியம்ங்கிறது எவர் நியூ ஜாய், எப்போதும் புதிய மகிழ்ச்சி. இது புலன்களுக்கு அப்பாற்பட்டது, முடிவே இல்லாத ஒரு பேரானந்த நிலை. ஏன் இது நீடிக்குதுன்னா, உடல் இன்பத்துல சக்தி வெளியில செலவாகுது.
ஏன்?
ஆனா இந்த ஆன்மீக ஐக்கியத்துல சக்தி அது எங்கிருந்து வந்துச்சோ அந்த எல்லையற்ற மூலத்துக்கே திரும்பி போகுது. அதனால அது வட்டாத ஆனந்தமா இருக்கு. மறுபடியும் சொல்றேன், இது ஆசைய தப்புன்னு சொல்றது இல்ல, அதை சுத்திகரிக்கிறது, பியூரிஃபை பண்றது.
பியூரிஃபை பண்றது.
ஆமா, நம்ம பாலியல் ஆற்றலை ஒரு தடையாவோ இல்ல ஒரு கேவலமான விஷயமாவோ பார்க்காம அது தெய்வீக சக்தியோட ஒரு பொறி அப்படிங்கறத உணர்ந்து அதுக்கு மரியாதை கொடுக்கறது, அதோட உண்மையான ஆற்றலை புரிஞ்சிக்கிறது.
ஆ எனக்கு ஒரு கேள்வி வருது. நீங்க சொல்றது சரிதான். ஆனா இந்த சக்தி வாய்ந்த ஆற்றல் மேலிடும்போது அது நம்ம பழைய காயங்கள், உள்ளுக்குள்ள அடக்கி வச்சிருக்கிற கோபம், வருத்தம் மாதிரியான விஷயங்கள் எல்லாம், அந்த மாதிரி நெகட்டிவ் உணர்ச்சிகளை எல்லாம் மேல கொண்டு வரும்னு அந்த வீடியோல சொல்லப்படுச்சே.
ஆமா.
அப்போ இது கொஞ்சம் கஷ்டமான பயணமா இருக்குமே. இது எப்படி எதிர்கொள்றது? இது கொஞ்சம் பயமா கூட இருக்கே.
நிச்சயமா. இது ஒரு முக்கியமான தவிர்க்க முடியாத விஷயம். இந்த உள்ளுக்குள்ள நடக்கிற சுத்திகரிப்பு செயல்முறைக்கு தபஸ்னு பேரு.
தபஸ்.
ஆமா, தபஸ்னா உள் ஆன்மீக நெருப்பு. கேட்க கொஞ்சம் பயமா இருக்கலாம் நீங்க சொன்ன மாதிரி. ஆனா இது அழிக்கிற நெருப்பு இல்ல, இது விடுதலை கொடுக்கிற நெருப்பு. நம்ம பயம், கோபம், வருத்தம்னு பழைய குப்பைகள், நம்ம பழைய பேட்டர்ன்ஸ் எல்லாம் இந்த நெருப்புல எரிஞ்சு அதுவே நம்ம உயர் உணர்வுக்கான எரிபொருளா மாறுது.
எரிபொருளா மாறுதா?
ஆமா, அது நம்மள சுத்தப்படுத்துது. சவாலா தான் இருக்கும், சந்தேகமே இல்ல. ஆனா அந்த நெருப்புக்கு நடுவுல நாம கொஞ்சம் அமைதியா என்ன நடக்குதுன்னு ஒரு சாட்சியா போல நின்னு கவனிக்க கத்துக்கிட்டோம்னா, ரியாக்ட் பண்ணாம கவனிச்சா ஒரு ஆழமான உண்மை புரியும்.
என்ன உண்மை?
இந்த குண்டலினி சக்திங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, நமக்குள்ள இருக்கிற நம்மளோட சொந்த உணர்வு தான், நம்ம கான்ஷியஸ்னஸ் தான். அது தன்னைத்தானே சந்திக்க மேல எழும்புது. அது ஒரு கிளென்சிங் ப்ராசஸ்.
சரி, இது கேட்க ரொம்ப ஆழமா இருக்கு, புரிஞ்சுக்க முடியுது. இந்த நிலையை அடையறதுக்கும் ஒருவேளை அடைஞ்சா அதை தக்க வச்சுக்கிறதுக்கும் ஏதாவது நடைமுறை வழிகள் அந்த வீடியோல பரிந்துரைக்கப்பட்டதா? நாம அன்றாட வாழ்க்கையில என்ன செய்யலாம்?
நிறைய வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் அடிப்படை தேவை என்னன்னா அமைதி அல்லது நிலையா இருத்தல், ஸ்டில்னஸ். அலையடிக்கிற குளத்துல மாதிரி இல்லாம சலனமில்லாத மனசுல தான் இந்த ஆற்றல் சரியா விழித்தெழும்.
சரி, அதுக்கு என்ன பண்ணலாம்?
முக்கியமா தியானம். ரொம்ப சிம்பிள். முதுகெலும்பு நேரா வச்சு அமைதியா உட்கார்ந்து நம்ம மூச்ச மென்மையா கவனிக்கிறது. ரொம்ப கட்டுப்படுத்தாம சும்மா கவனிக்கிறது. நம்ம உடம்புக்குள்ள ஓடுற அந்த உயிர் சக்திய, பிராணாவ ஒரு அலை மாதிரி மேலேயும் கீழேயும் போறத உணர முயற்சி பண்றது.
அப்புறம் கற்பனை, விஷுவலைசேஷன். இது ரொம்ப உதவியா இருக்கும். நம்ம முதுகெலும்போட அடியில இருந்து ஒரு தங்க நிற ஒளி மெதுவா மேல ஏறி ஒவ்வொரு ஆற்றல் மையத்தையும் ஒவ்வொரு சக்கரத்தையும் ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி மென்மையா ஏத்தி வைக்கிறதா கற்பனை பண்ணலாம். இத கட்டாயப்படுத்தக்கூடாது, ரொம்ப ஜென்டிலா அன்பா அழைக்கணும்.
ஓகே.
இன்னொன்னு, இதயத்துல கவனம் வைக்கிறது. ஹார்ட் சென்டர்ல நம்ம இதயம் வழியாவே மூச்சு உள்ள போயிட்டு வெளிய வர்றதா உணர்ந்தா அந்த ஆசையோட சக்தி கொஞ்சம் கொஞ்சமா அன்பா மாறும். இதயம் வந்து அதை சுத்திகரிச்சு வெப்பத்தை ஒளியா மாத்துற மாதிரி.
ஆஹா.
யோகானந்தர் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், புருவ மத்தியில கவனம் வைக்கிறது. ஆன்மீக கண், தேர்ட் ஐ. அந்த இடத்துல ஒரு நீல ஒளி, அது சுத்தி ஒரு தங்க வட்டம், நடுவுல ஒரு வெள்ளை நட்சத்திரம் தெரியறதா சொல்லுவாங்க. அங்க மென்மையா கவனம் செலுத்தினா ஆற்றல் இயற்கையாவே மேல் நோக்கி திரும்பும். அது ஒரு மேக்னெட் மாதிரி.
ம்.
உணர்வு பூர்வமான சுவாசம், கான்ஷியஸ் பிரீத்திங். ஒவ்வொரு மூச்சும் புனிதமானதுன்னு நினைக்கிறது. தெய்வீக ஒளிய உள்ள இழுக்கிறதாவும் அமைதியும் அன்பையும் வெளியே விடுறதாவும் உணர்ந்தா நம்ம முழு உடம்பும் ஒரு ஹார்மோனிக்கு, ஒரு ஒத்திசைவுக்கு வரும்.
சரி.
கடைசியா ஒளி அல்லது மந்திரம், சவுண்டு. ஓம் மாதிரி புனிதமான ஒலிகளை பக்தியோட உச்சரிச்சா அது உடம்பு முழுக்க ஒரு வைப்ரேஷனை உண்டாக்கி ஆற்றலை மேல் நோக்கி நகர்த்தும். நம்ம உடம்பே ஒரு இசைக்கருவி மாதிரி தெய்வீக அதிர்வுக்கு டியூன் ஆகுற மாதிரி உணரலாம்.
ம். இதெல்லாம் சில வழிகள். ஓகே, இதெல்லாம் பயிற்சிகள். நல்லா இருக்கு. ஒருவேளை ஒருத்தர் இந்த விழிப்புணர்வு நிலையை கொஞ்சம் அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டா, அந்த ஒளியின் பரவசத்தை லேசா உணர்றாங்கன்னு வச்சுப்போம். அதுக்கப்புறம் என்ன? நம்ம அன்றாட வாழ்க்கையில வேலை, குடும்பம்னு இருக்கும்போது இதை எப்படி செயல்படுத்துறது? ஏன்னா இது ஏதோ ஒரு தனிப்பட்ட பெரிய அனுபவம் மாதிரி தெரியுது. ஆனா தினசரி வாழ்க்கையோட இதை எப்படி இணைக்கிறது? இதுதான் பெரிய சவால் இல்லையா?
ஆமா, இதுதான் உண்மையான ஆன்மீக பயிற்சின்னு சொல்லணும். அந்த ரியல் டெஸ்ட், அந்த விழிப்புணர்ந்த ஆற்றலோட மென்மையா விழிப்புணர்வோட வாழ்றது. இதுதான் யோகானந்தர் செயலில் கடவுளுடன் ஐக்கியம் அப்படின்னு அழகா சொல்றார். காட் கம்யூனியன் இன் ஆக்ஷன்.
செயலில் ஐக்கியம்.
ஆமா, அதாவது ஆன்மீகம்ங்கிறது குகையில தியானம் பண்றதுல மட்டும் இல்ல, கடை தெருவுலயும் வாழணும். ஒரு தடவை கிடைச்ச அந்த உயர்ந்த அனுபவத்தையே மறுபடியும் மறுபடியும் தேடிட்டு இருக்காம அந்த விழிப்புணர்வை, அந்த அமைதிய, அந்த அன்ப ஒவ்வொரு கணத்திலையும் தக்க வச்சுக்க முயற்சி பண்றது.
அது எப்படி சாத்தியம்?
எப்படின்னா, முதல்ல தொடர்ச்சியான விழிப்புணர்வு. செய்யற ஒவ்வொரு வேலையிலையும், சந்திக்கிற ஒவ்வொரு மனுஷன்லயும், கேக்குற ஒவ்வொரு சத்தத்திலையும் அந்த தெய்வீக துடிப்ப கவனிக்க ஆரம்பிக்கிறது. நடக்கிறது, சமைக்கிறது, பேசுறதுன்னு சாதாரண விஷயங்கள் கூட ஒரு தியானம் மாதிரி மாறும். அந்த பிரசன்ஸ் குறையாம பாத்துக்கிறது.
ஓகே.
அப்புறம் நிலையா இருத்தல், கிரவுண்டிங். இந்த உயர்ந்த ஆற்றலோட உணரும்போது நம்ம பூமியோட தொடர்பை உணர்றது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நாம ரொம்ப, என்ன சொல்றது, காத்துல பறக்கிற மாதிரி ஆயிடும். அதனால தினமும் காலையில கொஞ்ச நேரம் நம்ம மூச்சை கவனிச்சு, நம்ம இதயத்துல கை வச்சு அந்த உள் ஒளிய நினைவுபடுத்திக்கிறது நல்லது.
உறவுகள்ல எப்படி இதை அப்ளை பண்றது?
நல்ல கேள்வி. உறவுகள்ல மத்தவங்களுக்குள்ளேயும் இதே தெய்வீக பொறி இருக்குன்னு பார்த்து பயமில்லாம அன்பு செலுத்துறது, எதிர்பார்ப்பில்லாம மன்னிக்கிறது, அன்ப கேக்குறத விட அன்ப குடுக்க ஆரம்பிக்கிறது. இதுதான் அந்த ஒளியின் பரவசத்தை உண்மையா வாழ்ந்து காட்டுறது.
ம்.
சேவை, செல்ஃப்லெஸ் சர்வீஸ். எந்த பலனையும் எதிர்பார்க்காம மத்தவங்களுக்கு சேவை செய்யும்போது அந்த ஆற்றல் தடையில்லாம பாயும். நாம ஒரு கருவியா இருக்கிறத உணர முடியும். நம்ம இதயம் தெய்வீக ஒளியால நிரம்பும்போது அதை நமக்காக மட்டும் வச்சுக்க முடியாது, அது தானா பகிரப்படணும்.
சரி.
முக்கியமா உணர்வுகளை கையாளுதல். கோவம், பயம், வருத்தம்னு உணர்ச்சிகள் வரும்போது அது தப்புன்னு ஒதுக்காம, அதை அடக்காம மூச்சையும் விழிப்புணர்வையும் பயன்படுத்தி அதை எதிர்கொள்றது. ஒவ்வொரு உணர்ச்சியும் சுத்திகரிக்கப்பட வேண்டிய ஆற்றல் தான்னு புரிஞ்சிக்கிறது, அதுக்கும் அன்பு காட்டுறது.
கடைசியா
கடைசியா தொடர்ச்சியான பேரானந்தம். அந்த ஒளியின் பரவசம்ங்கிறது எப்பவாவது ஒரு தடவை நடக்கிற நிகழ்வு மட்டும் இல்ல, அது படைப்போட இயல்பான துடிப்பு. அதை எல்லா நேரத்திலயும் உணர முடியும். வாழ்க்கை ஒரு தெய்வீக நாடகத்துல நாம பங்கேற்கிற மாதிரி மாறும். நீங்க அனுபவங்களை தேடுறத நிறுத்தி நீங்களே அனுபவமா மாறுவீங்க. ஒரு லீலையா மாறும் வாழ்க்கை.
ஆஹா, ரொம்ப அருமை. அப்போ இந்த நீண்ட ஆழமான உரையாடலோட சாராம்சம் என்னன்னா, சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம கிட்ட இருக்கிற இந்த சக்தி வாய்ந்த பாலியல் ஆற்றலை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டு அதை வெறும் புலனின்பங்களுக்காக மட்டும் வீணாக்காம கொஞ்சம் விழிப்புணர்வோட மரியாதையோட உள்நோக்கி திருப்புனா அது நம்மள ஆசையிலிருந்து பக்திக்கும், சாதாரண இன்பத்திலிருந்து ஒரு தெய்வீக ஒளிக்கும் பேரானந்தத்துக்கும் கூட்டிட்டு போற ஒரு சக்தி வாய்ந்த கருவியா மாறும். அப்படிதானே?
ஆமாம், மிகச் சரியா சொன்னீங்க. யோகானந்தரோட போதனைகள் படி பார்த்தா இந்த ஆற்றல் புதுசா உயிர்களை உண்டாக்க மட்டும் இல்ல, நமக்குள்ள இருக்கிற கடவுள, அந்த தெய்வீகத்தை வெளிப்படுத்தவும் உதவுது. ரொம்ப அழகான ஒரு உதாரணம் சொல்வாங்க.
சொல்லுங்க.
எப்படி கடல்ல இருக்கிற ஒரு அலை திடீர்னு ஒரு கணம் தான் கடலோட ஒரு பகுதின்னு உணருதோ, அந்த உணர்தல்ல ஒரு பேரானந்தம் அடையுதோ, அதே மாதிரி நம்ம ஆற்றல், நம்ம உயிர் சக்தி அதோட மூலத்தோட, அந்த பிரபஞ்ச சக்தியோட இணைய முயற்சிக்கும் போது கிடைக்கிற அனுபவம் தான் அந்த ஒளியின் பரவசம்.
ஆமா.
இது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, இது உடல், மனம், ஆன்மா எல்லாத்தோட முழுமையான ஒன்றிணைதல். அந்த அலை மாதிரி இந்த உணர்தல் ஒருமுறை வந்துட்டா அத மறக்கவே முடியாது. அது நம்ம இயல்பாவே மாறிடும்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்காக ஒரு இறுதிச் சிந்தனை. உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க செய்யற சாதாரண வேலைகள்ல, நடக்கும்போது, பேசும்போது, மத்தவங்க கூட பழகும்போது இந்த தெய்வீக ஆற்றலோட ஒரு மெல்லிய துடிப்ப, ஒரு உள் ஒளிய உங்களால எப்படி உணர முடியும்? ஒருவேளை அப்படி உணர்ந்தா இந்த உள்ஒளி உங்க எண்ணங்களையும் உங்க செயல்களையும் உங்க உறவுகளையும் எப்படி இன்னும் அழகா, இன்னும் அர்த்தமுள்ளதா மாத்தக்கூடும்? இதை நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்க அனுபவங்களை தேடுங்க. அடுத்த உரையாடலில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.